நாட்டார்களே, இந்த பகுதியிலே வாழுகிற ஏனைய சமூகத்து மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கு அரிட்டாப்பட்டியிலே உங்களை எல்லாம் அழைத்து இந்த கொடுங்கோன்மைக்கு எதிராக கார்ப்பரேட் முதலாளிகள் நம்முடைய மண்ணை அபகரித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அந்த போராட்ட யுத்தியை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நான் இங்கே வந்தேன். ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு தொடர் போராட்டத்தை நீங்கள் அறிவித்திருக்கிற செய்தி கேட்டு நான் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய மூதாதையர்கள் இந்த ஊருக்கு பெயர் வைத்ததிலேயே கூட உங்களை பயமற்றவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்திலேதான் அரிட்டாப்பட்டி என்கிற பெயரை பயமற்றவன் என்கிற தமிழ் சொல்லின் பொருள்பட இந்த ஊருக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்ப அரிட்டாப்பட்டிக்காரர்கள் யாருக்கும் பயப்படக்கூடாது என்றால் தங்களுடைய மண்ணை அபகரிக்க வருகிறவர்களுக்கு நீங்கள் பயந்து விடுவீர்களா? நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். இங்கே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் சமூகம் சமூகமாக பிரிந்திருக்காமல் ஒரே அணியிலே நாம் எல்லோரும் ஒரே குரலிலே இங்கே அவர்கள் வந்தால் அரிட்டாப்பட்டிக்கு மட்டுமல்ல பாதிப்பு, நாற்பதாயிரம் ஏக்கருக்கு அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எந்த கட்சிக்காரர்களும் எந்த இயக்கத்துக்காரர்களை உங்களை காப்பாற்றி விடுவார்கள் என்று நினைத்தால் நீங்கள் முட்டாள்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மண்ணை நீங்கள் தான் காக்க வேண்டும். அது உங்களுக்குத்தான் முழு உரிமை இருக்கிறது. இதே இந்த டாக்ஷன் என்கிற இந்த தொழிலை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த வேதாந்த குரூப்பை தூத்துக்குடியிலே துரத்தியவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எல்லா கட்சிக்காரர்களும் அவர்கள் கூடி தொடர் போராட்டம் நடத்துகிற போது நாங்களும் இங்கே இருக்கிறோம் என்று காட்டிக் கொள்வதற்காக வந்தார்கள், பதிவு செய்துவிட்டு போனார்கள். ஆனால் அங்கே மடிந்தவர்கள், தொடர் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே அன்பு சகோதரர்களே, நீங்கள் ஒன்றுபட வேண்டும். நீங்கள் ஒன்றுபடுவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று பாருங்கள். நமக்குள் எந்த மாச்சரியும் இருக்கக்கூடாது. நான் ஒரு முஸ்லீமாக இங்கே வந்திருக்கிறேன். நான் யார்? முத்துராமலிங்க தேவர் ஐயா முத்துராமலிங்க தேவரை அறியாதவர்கள் இல்லை. அவர்களுக்கு பால் கொடுத்தது ஒரு முஸ்லாமிய சகோதரி என்பதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது மட்டுமல்ல, திருச்சியில் இருக்கிற ஜமால் முகமது கல்லூரி முத்துராமலிங்க தேவருடைய பங்காளியினுடைய கல்லூரி தான் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். அவர்கள் ஜமால் முகமது அந்த குடும்பம், அந்த மறவர்கள் குடும்பம் இஸ்லாத்திற்கு வந்து அவர்கள் அந்த பகுதிகளிலே கல்லூரிகளை உருவாக்கினார்கள். ஆகவே நாம் இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் முதலிலே உணருங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற சமயங்களை தூரவிடுங்கள். நீங்கள் இருக்கிற ஜாதி கட்டுப்பாட்டுகளை, ஜாதி கட்டமைப்புகளை தூரத்திலே வையுங்கள். எல்லாரும் தமிழ் சமூகம் என்கிற அந்த அடித்துவத்திலே ஒன்றுபடுங்கள். யாரெல்லாம் தமிழ் சமுதாயம் என்கிற அந்த அடிப்படையிலே ஒன்றுபடுவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று பாருங்கள். எது தடையாக இருக்கிறதோ அதை களைந்துவிட்டு எல்லோரையும் இணைத்து இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இங்கே சுரங்கப்பாதை வருகிறது என்பது அரசுக்கு தெரியாதா? என்ன சொல்லி வருகிறார்கள்? பக்கத்து ஊரிலே அங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு தண்ணீர் எடுப்பதற்காக போர் போடுகிறோம் வந்தார்களா? அவ்வளவு இங்க இருக்கிற அரசுக்கு தெரியாதா? அப்படி தெரியாது என்று சொன்னால் அதை கேட்டுக்கொண்டிருப்பதற்கு நாம் என்ன முட்டாள்களா?
ஒரு அரசு, அரசுக்கு தெரியாமல் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி இங்கே பொய் சொல்லி, அரசு அதிகாரிகளை வைத்துக் கொண்டு பொய் சொல்லி, நாங்கள் இங்கே தண்ணீர் எடுப்பதற்கு கருங்காலக்குடியிலே இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திற்கு தண்ணீர் எடுக்க போகிறோம், அதற்குத்தான் இந்த கிணறை ஆய்வு செய்கிறோம் என்றுதானே சொன்னார்கள். ஏன் அதை உண்மையாக சொல்லிவிட்டு போறீங்களே? இங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் எப்படி ஆங்கிலேயர் காலத்திலே அவர்களுக்கு துணை போன கபோதிகளாக இருந்தார்களோ அதை விட மோசமான அயோக்கியர்களாக இருக்கிறார்கள். காசிற்காக எதையும் செய்யக்கூடிய இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த காற்றை மாசுபடுத்துவதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை காசு, பணம் மட்டும்தான் தேவை. பணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு கொரோனா வந்து இவர்களுக்கு பாடம் படிச்சு கொடுத்தவில்லை. அந்த கொரோனாவிலே கூட பாடம் படிக்கவில்லை. தங்கத்தையும் வைரத்தையும் வைத்து நீ தின்றுவிட முடியுமா? மண்ணிலே விளைகிறதைத்தானே திங்க வேண்டும். பீஸாவாக இருந்தாலும் பர்கராக இருந்தாலும் அது மண்ணில் வருகிற மூலப்பொருளே இருந்துதான் வருகிறது என்று இந்த மூடர்கள் அறிய வேண்டாமா? நம்ம எல்லாம் முட்டாள்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டு விட்டார்கள், இனி பயமில்லை, நாம் நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். இந்த ஒப்பந்த புள்ளி ரத்து செய்கிறவரை தூத்துக்குடியிலே நடந்த துப்பாக்கி சூடு நடந்தாலும் அதே போல் நடந்தாலும் எங்களுடைய மார்பை காட்டுவதற்கு நாங்கள் தயார் என்கிற எண்ணத்தோடு நீங்கள் ஒவ்வொரு கிராமங்களையும் கட்டமைப்பு செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிராமங்களையும் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நாம் அண்ணன் தம்பிகள் என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்படுத்த வேண்டும். இதில் ஏற்றத்தாழ்வு இல்லை. அவன் இந்த ஊரை சார்ந்தவன் அல்லவே, அவன் பக்கத்து ஊருக்காரன் என்றால் அவனுக்கும் பாதிப்பு. ஐயா, இந்த டங்ஸ்டன் வந்தால் மதுரை மட்டுமல்ல, திண்டுக்கல், சிவகங்கைக்கும் பாதிப்பு ஏற்படும். இப்படிப்பட்ட போராட்டங்களில் நாம் துணிச்சோடு நின்றால் தான் முடியும் என்பதை இரண்டாயிரத்திலேயே நாங்கள் புரிந்து கொண்டவர்கள். நாங்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அமைப்பை தோற்றுவித்தவர்களில் நான் ஒருவர், அதனுடைய அறக்கட்டளையுடைய நிறுவனர். அப்படி இருந்த அந்த சமயத்திலே மதுரை மாவட்டத்தினுடைய தலைவராகத்தான் இங்கே வருகின்றிருக்கின்ற சிக்கந்தர் அவர்கள் இருந்தார். பி ஆர் ஆர் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் அழித்து அவர்கள் அதையெல்லாம் அவர்களுக்கு வர்த்தக பொருளாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த மலையில் அது முஸ்லிம்களுக்கு சொந்தமான மலை என்பதை அறிந்து அதை காரணம் வைத்து தொடக்கூடாது, பக்கத்திலே வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்திய காரணத்தாலே தான் இன்றைக்கு அங்கே அரைமலை தப்பித்திருக்கிறது. அல்லது என்றால் அந்த குருவத்தார் அதையும் அபகரித்து தின்றிருப்பார்கள். ஆம், கீழையூர்ல, கீழ்வளவுல, இப்படி ஒவ்வொரு பகுதியிலேயும். இப்ப ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னாலே திருப்பூரில் அவனாசிபாளையம் வேளம்பட்டியிலே ஒரு டோல்கேட் போட்டார்கள். அங்கே இருக்கிற விவசாயிகள் அவர்களுடைய தொடர்ந்து போராட்டத்தால் அன்பு சகோதரர் முகிலன் போன்றவர்கள் அங்கே வந்து நான் அந்த இடத்திற்கு போய் அந்த போராட்டத்தை வலிமைப்படுத்திய காரணத்தால் அங்கே ஆக்கிரமித்து கட்டப்பட்ட அந்த கட்டிடங்களை எல்லாம் அவர்களே இடித்தார்கள், இடிக்க வைத்தோம். இது ஒரு மக்கள் எழுச்சி போராட்டமாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். யாருக்கோ வருது, நமக்கு இங்கே நிலமா இருக்குது, நம்மளே கூலி வேலை செய்கிறோம், நமக்கு அவனும் விலை போக போது நம்ம என்ன அப்படின்னு இருந்தால் உன்னுடைய சுவாசம் அங்கே தடை செய்யப்படும். சுற்றுச்சூழல் என்பது மிக அக்கறையோடு நாம் பார்க்க வேண்டும். முதலிலேயா வந்தால் கிராமங்களிலே போனால் அந்த மண்ணின் வாசனை தூக்கலாக தெரியும். அந்த ஆடு மாடுகளினுடைய புழக்கங்கள், அதனுடைய சாணங்கள் கலந்து வருகிற அந்த வாடை நாம் ஒரு கிராமத்துக்குள் நுழைந்திருக்கிறோம் என்பதை நம்முடைய மூக்கினுடைய சுவாசத்திலே இருந்து புரிந்து கொள்வோம். இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கிராமங்களெல்லாம் நகரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படி நகரமாக மாறுவதாலே எல்லா கிராமங்களை நகரங்களாக மாற்றுகிறார்கள் என்று நீங்கள் சில பேர் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். திட்டமிட்டு உன் கலாச்சாரத்தை அளிக்கிறார்கள், திட்டமிட்டு உன்னுடைய பண்பாட்டை அளிக்கிறார்கள், திட்டமிட்டு உன்னை கூலிக்காரனாக மாற்ற நினைக்கிறார்கள், உன்னுடைய வாரிசுகளை கூலிக்காரனாக மாற்றுகிறார்கள். என்ன சொல்லுவார்கள்? டாக்ஸனுக்கு நீங்கள் இடம் தாருங்கள், மார்க்கெட் விலையை விட அதிகமாக தருகிறோம், உங்களுக்கு வேலை போட்டு தருகிறோம், உங்கள் குழந்தைகள் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் என்று தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை தருகிறோம் என்றெல்லாம் சொல்லுவார்கள், சொன்னார்கள். நெய்வேலியிலே சொல்லி இடத்தை பறித்து இன்றைக்கு அந்த மக்கள் போராடி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இன்றைக்கு அனல் மின் சக்தி வேண்டியதில்லை, இன்றைக்கு சூரிய ஒளியிலே மின்சாரத்தை தயாரித்துக் கொள்ளலாம். ஆனால் அதை நிலக்கரி அங்கே இருக்கக்கூடிய நெய்வேலியவே நாம் நிறுத்தி வேண்டும் என்கிற எண்ணத்தில் செயல்பட வேண்டும். நெய்வேலியில் நடப்பது அங்கே அல்லவா நடக்கிறது அல்ல. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் நடந்தாலும் நாம் கட்டிச்சோர் கட்டி கொண்டு போய் போராட்டத்திலே நிற்க வேண்டும். நாம் போராடினால்தான் நம்முடைய குழந்தைகள் சுவாசிக்க முடியவர்களாக இருப்பார்கள். அன்பு சகோதரர்களே, ஒரு காலத்தில் நாம் பார்த்திருக்கிறோம், என்ன புற்றுநோய் என்பது யாருக்கோ ஒருவருக்கு வரும். என்ன சொல்லுவார்கள்? அது பணக்காரர்கள் வியாதி, அவர்களுக்கு ராஜ வைத்தியம் செய்ய வேண்டும். சொன்னோமா இல்லையா? இப்போ ஒரு கிராமத்தில் எத்தனை புற்றுநோய் நோயாளிகள் இருக்கிறார்கள்? அப்படி பெருகி போயிருக்கிறார்கள். காரணம் என்ன? காரணம் என்ன? அங்கே தூத்துக்குடியிலே பதிமூன்று உயிரை விட்டார்களே, என்ன காரணம்? அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு புற்றுநோயாளியை, அங்கே பணிபுரிகிறவர்கள் அல்ல, புற்றுநோயாளிகளை பார்க்க முடியும் என்கிற சூழல். ஆகவேதான் அந்த மக்கள் தொடர்ந்து எனக்கு வேலை வேண்டாம், இந்த மண்ணை நாச நச்சுப்படுத்தி விடாதே, இந்த மண்ணை, இந்த சுவாசம் பண்ணுகிற இந்த காற்றை நச்சுப்படுத்தி விடாதே என்று சட்ட ரீதியாக மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் சட்ட ரீதியாக போராடினார். ஆனால் களத்திலே நின்று அந்த மக்கள் மட்டும்தான் போராடினார்கள். அவர்கள் மட்டும்தான் இங்கே குண்டை இரையாகி இன்றைக்கு ஆளுகிற கட்சியை எதிர்கட்சியாய் போன பிறகும் கூட நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை தராமல் பதவி உயர்வு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் பணக்காரர்களுடைய கரங்கள் எவ்வளவு வலிமை உறுதியாக இருக்கிறது. ஒரு விவசாயி அவனுடைய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எத்தனை போராட்டம் நடத்தினாலும் தள்ளுபடி செய்வதில்லை. ஆனால் நாம் சேமித்த பணத்தை, நம்முடைய பணத்தை முதலாளிகளுக்கு அவர்களுடைய கடனை பனிரெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் லட்சம் கோடியை தள்ளுபடி செய்கிறார்கள். அதையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கவ்வோதிகளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கேட்டுக்கொண்டு அவனுக்கெல்லாம் எடுத்துட்டானப்பா, நம்மளது எடுக்க மாட்டேங்கிறானே, ஒரு டிராக்டர் வாங்கினா கூட கடனை கட்டலைன்னா வந்து நம்மளை தூக்கிட்டு போயிடுறானே அப்படி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த புலம்பலை நிறுத்துங்கள். கைகளால் தடுப்பதற்கு தயாராகுங்கள். யாரும் எங்களிடத்திலே வந்து வாலாட்டி விட முடியாது. இந்த மண் எங்களுக்கு சொந்தம். இந்த மண்ணிலே யார் எதை செய்தாலும் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், அதற்கு எங்களுடைய உயிரை பணைய வைப்போம் என்று திருடங்கள் எப்படி வருகிறார்கள் என்று பார்ப்போம். உங்களுக்கு ஒரு முன்னுதாரணம் தூத்துக்குடி. ஆ, அங்கே இருக்கக்கூடிய நெய்வேலி ஒரு முன்னுதாரணம். நெய்வேலியில் உள்ளவர்கள் கொடுத்து விட்டு, தங்களுடைய பல நிலங்களை கொடுத்து விட்டு, தாரை வார்த்து விட்டு வேலை தருவார்கள் என்று காத்து கொண்டிருந்து வேலையும் இல்லை, நிலத்திற்கு பணமும் தரவில்லை என்கிற பரிதாப நிலையிலே. ஆனால் வருட வருடம் நெய்வேலி சுரங்க தொழிற்சாலையிலே இவ்வளவு வருமானம், இவ்வளவு லாபம், இதிலே இவ்வளவு பணம் ஈட்டுத் தொகையாக மத்திய அரசு ஒன்றிய அரசிடத்திலே கொடுக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு பயன்? நமக்கு என்ன பயன்? போராடுகிறவர்கள் இங்கே ரவிச்சந்திரன் போன்ற, மறைந்த ரவிச்சந்திரன் போன்றவர்கள் இங்கே போராட்ட களத்தில் இருந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து இங்கே செல்வராஜ் போன்றவர்கள், ஏனைய நண்பர்கள் இருந்திருக்கிறார், கருப்பையா போன்றவர்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். செல்வராஜ் மீது வழக்கு தொடுத்தார்கள். நூத்தி பத்து வழக்குகள், நூத்தி பத்தின் கீழ். அவரை ஏதோ குற்றவாளி போல, ஒரு பிக் பாக்கெட் போல, அவரை யாரையோ கொலை செய்து விட்டது போல காவல்துறை தேடினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன், தீபாவளிக்கு முதல் நாள் பதினோராம் தேதி அவசர அவசரமாக வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு நான் செல்கிறேன். எங்களுடைய மாவட்டத்தினுடைய பொறியாளர் பகுருதீன் அலி தொடர்ந்து எங்களுடைய மாநில செயலாளர் சிக்கந்தர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே தொடர்ந்து போராடி அதை இன்றைக்கு தடுத்து நிறுத்தியிருக்கிறோம் என்றால் மக்கள் போராட்டம் மட்டும்தான் அவர்களை கட்டி போடும், அவர்களை தடுத்து நிறுத்தும் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சட்டமன்றத்திலே சொல்லுகிற வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அவர்கள் மக்கள் எழுச்சி வந்தால் நான் கேட்கிறேன், அவர்கள் ஆழ் துணை கிணறிலே அவர்கள் போடுகிற நேரத்திலே தெரியாதா? மித்தீனுக்கு கையெழுத்து போட்டார்களா இல்லையா? மக்கள் எழுச்சி போராட்டத்திற்கு பிறகுதான் தெரியாமல் போட்டு விட்டோம், இல்லை வரவிட மாட்டோம் என்று போராட்ட களத்திலே முன்னணியில் வந்து நின்றார்கள். ஆகவே நானே அரசியல்வாதியாக இருந்தாலும் நீங்கள் நம்பாதீர்கள், யாரையும் நம்பாதீர்கள், இந்த மக்களை நம்புங்கள், நீங்கள் ஒன்றுபடுங்கள்.
ஜாதி சமயம் எல்லாம் தூக்கி எறியுங்கள், இந்த போராட்டம் மண்ணுக்காக என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொண்டு, நான் மேல் ஜாதி, நீ கீழ் ஜாதி, நீ அவன் அல்லவா, நீ இவன் அல்லவா, எல்லோரும் இந்த மண்ணிலே வாழுகிறவர்கள், இந்த மண்ணை சுவாசிப்பவர்கள் என்பதை அவர்கள் போராடுகிறார்கள். நாம் ஏன் பக்கத்திலே போக வேண்டும் என்று நினைத்தால் உன் குழந்தை அனாதையாகிவிடும் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளுங்கள். இங்கே ஜாதியம் இல்லை, இங்கே பிரிவுகள் இல்லை, இங்கே தமிழனாய் ஒன்று கூடுங்கள், தமிழ் சமுதாயமாய் ஒன்று கூடுங்கள். இந்த தமிழ் மண்ணை பாதுகாப்பதற்கு தமிழனாய் நீங்கள் ஒன்று கூடி, எப்படி இந்த ஊருக்கு அரிட்டாப்பட்டி என்று பயமற்றவன் என்கிற பெயரை உங்கள் மூதாதையர் வைத்தார்களோ அவர்களுடைய நம்பிக்கையை பொய்ப்பிக்க விட்டு விடாதீர்கள், துரோகம் செய்து விடாதீர்கள், அவர்கள் நம்பிக்கைக்கு நீங்கள் இழுக்க ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று கேட்டு, அரிட்டாப்பட்டியிலே பயமற்ற மனிதர்களுக்கு மத்தியிலே அரசு அதிகாரிகள் வருவதற்கு அச்சப்பட வேண்டும். அவர்கள் நாங்கள் அரசு அதிகாரி என்கிற இருமாப்போடு வருவதற்கு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த மண் நமக்கு சொந்தம் என்பதை, இந்த பண்பாடும் கலாச்சாரமும் நீங்க எங்கே இருந்தால்தான், நீங்கள் புலம்பெயர்ந்தால் உங்களுடைய பண்பாடும் கலாச்சாரமும் எல்லா எச்சங்களும் மறைந்துவிடும். இப்ப எச்சங்களை தேடி கீழ்வளவுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. இவன் தான் மூத்த குடி. எங்கே? இந்தியாவிலேயா? அல்ல, உலகத்தில் முதலில் தோன்றியவன் தமிழன். ஆப்பிரிக்கா தேசமும் அங்கே இருக்கக்கூடிய ஜின்னும் இங்கே இருக்கக்கூடியவனுடைய ஜின்னும் ஒன்றாக இருக்கிறது. இந்த உலகம் அண்டாசரகம் ஒன்றாக இருக்கும் பொழுது ஆப்பிரிக்காவிற்கு பக்கத்தில் தான் இந்தியா இருந்திருக்கிறது. இதுக்கு ஒரு சான்று வேண்டுமானால் நீங்கள் போங்கள், கரிகாலன் கட்டி வைத்த கல்லணை இருக்கிறது அல்லவா, அங்கே ஒரு அருட்காட்சியம் இருக்கிறது. அங்கே காவேரி எப்படியெல்லாம் வந்திருக்கிறாள் என்கிற வரலாற்றை சொல்லுகிறார்கள். அதிலே காவேரி ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவள் சென்னையின் பக்கத்திலே தான் ஓடியிருக்கிறாள். இன்னைக்கு காவேரி இங்கே அடையாளம் இல்லை. ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலே காவேரி ஓடிய இடம் சென்னைக்கு பக்கத்திலே என்பதை நான் சொல்லவில்லை, அங்கே இருக்கிற அருங்காட்சியகத்திலே அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள் வரைபடத்தோடு. ஆகவே அதுபோல் மூத்த குடிமக்கள் நாம் நம்முடைய எச்சங்களை மறக்கடிக்க நினைக்கிறார்கள். நாம் முதல் குடி அல்ல என்று அவர்கள் வேறு வேறு நாகரிகத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய நாகரிகம் பன்மையானது, தொன்மையானது. அதனாலே தான் ஒன்று தெரியுமா, தமிழுக்கு செந்தமிழை தந்து பெற்று தந்தது யார்? எந்த பகுதி சொல்லுங்கள்?
பேர் என்ன?
அரிட்டாபட்டி மாங்குளம் கல்வெட்டு.
மீனாட்சி.
மீனாட்சிபுரம்.
ஆ மீனாட்சி குளம். அப்ப தமிழுக்கு செம்மொழி என்கிற அந்தஸ்தை தேடி தந்த மக்கள் நீங்கள், பழமையான மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஆகவே அன்பு சகோதரர்களே, யாரும் வந்து எதையும் செய்துவிட்டு போய்விடலாம் என்று எண்ணி விடாமல் நீங்கள் வாக்குகளை யாருக்கு வேண்டுமானாலும் போடுங்கள். ஏனென்றால் நாங்கள் வாக்குச்சீட்டை பொறுக்குகிறவர்கள் அல்ல, மக்களோடு நின்று போராடுவதற்கு தான் வருவோம். நாங்கள் தேர்தலில் இருக்க மாட்டோம். அந்த தேர்தலில் நின்று எங்களுக்கு ஓட்டை போடுங்கள் என்று சொல்ல மாட்டோம். மக்கள் போராடினால் கிடைக்கும் என்பதற்கு இப்ப கக்கன் பிறந்த ஊரிலே ஒன்று நடந்தது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர்கள் இடத்தை அரசு அபகரிக்க நினைத்தது. அந்த ஊர் பேர் என்ன? தும்பப்பட்டி. அதனுடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஐயூப் அவர்களும் அந்த ஊர் மக்களும் நடத்திய போராட்டம் தான் அந்த இடம் அவர்களுக்கானதாக மாறியது என்பதை. அப்ப எந்த கொம்பனாக இருந்தாலும், எந்த அரசாட்சி உடையவர்களாக இருந்தாலும், அது மாநிலமாக இருக்கட்டும், ஒன்றியமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுடைய போராட்ட யுத்திக்கு முன்னால் அது சுக்குநூறாகிவிடும். அப்படிப்பட்ட வலிமையான ஒரு போராட்டத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். தொடர் போராட்டத்தை நடத்த வேண்டும். எதுவரை எதுவரை இந்த ஒப்பந்தத்தை தூக்கி அவர்கள் குப்பை தொட்டியிலே போடுகிற வரை இந்த போராட்டம் என்பது நம்முடைய வாழ்வியலில் கலந்ததாக மாற வேண்டும். அப்படி மாறினால் தான் நாம் வெல்ல முடியும். உங்களுக்கு தெரியுமா, கிராமப்புறத்தில் சொல்வார்கள், மயிலே மயிலே என்றால் அது இறகு போடாது. மயிலை பிடித்து இறகை பிடுங்கினால் தான் அந்த இறகு நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் சொல்லுகிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே நம்மை மீறி இந்த மண்ணிலே ஒரு கைப்பிடி அளவிற்கு கூட அவர்கள் எடுத்து சென்று விடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருப்பீர்களா? ஒற்றுமையாக இருப்பீர்களா? சாதி சமயம் எல்லா விஷயங்களையும் கலந்து விட்டு எங்களுக்கு எங்கள் மொழி முக்கியம், எங்கள் இனம் முக்கியம், இந்த மண் முக்கியம், இங்கே எங்கள் மக்கள் சுவார சரியான முறையில் சுவாசிக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்கின்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்வீர்களா? அப்படி எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் நம்மை வெல்ல எந்த கொம்பனாலும் முடியாது என்பதை நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.